வணக்கம். நீங்கள் எடுத்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இருபத்தி ஐந்தாயிரம் புதிய வீடுகளை மேலதிகமாக அமைக்க வேண்டும் ஜனாதிபதி அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை அண்மிக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் குறித்து எச்சரிக்கை. இரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை நீடிப்பு. கல்முனையில் கொந்தளிக்கும் கடல், வெள்ளத்தில் மூழ்கியது களுவாஞ்சிக்குடி, தயார் நிலையில் முப்படை. முல்லைத்தீவில் சிறுமியின் மரணம் தொடர்பில் சுகாதார அமைச்சர் வெளியிட்ட தகவல். நான்கு ரயில் சேவைகளை ஒரு சேவையாக மாற்றிய என்பிபி இது வரலாற்று சாதனை என்று சாணக்கியன் எம்பி சாட்டை. பாடசாலை பாடத்திட்டங்களில் இணையதள இணைப்புகளை நீக்க தீர்மானம். கொட்டகலையில் குடியிருப்பு பகுதியில் தீப்பரவல், எரிந்து சாம்பலான வீடு. டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பிணை. சாய்ந்த மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் பாடசாலை மாணவன் சடலமாக மீட்பு.
அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்பென விரிவான செய்திகள். டிட்வா புயலினால் அனர்த்தங்களுக்குள்ளான வீடுகளை மீள கட்டியெழுப்பும் பணிகளின் போது சுமார் இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வீடுகள் வரை புதிதாக கட்டப்பட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்று முற்பகல் கல்நேவ கந்துன்கம அலுபெத்த பகுதியில் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை அமைப்பதற்கும் வீடு ஒன்றை கட்டுவதற்கும் ஐம்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அங்கு மேலும் ஜனாதிபதி கருத்து வெளியிடுகையில், தற்போதைய அறிக்கைகளின்படி சுமார் ஆறாயிரம் வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் பதினேழாயிரம் தொடக்கம் பதினெட்டாயிரம் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்தும் அல்லது வசிக்க முடியாத அபாய நிலையிலும் உள்ளன. எனவே ஒட்டுமொத்தமாக இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வீடுகள் வரை கட்ட வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் மேலும் முப்பத்து ஓராயிரம் வீடுகளை கட்ட நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் எமக்கொரு வீடு திட்டத்தின் கீழ் கிராமங்களில் உள்ள வறிய மக்களுக்காக பத்தாயிரம் வீடுகளும் தேசிய வீடமைப்பு அதிகார சபை ஊடாக மேலும் பத்தாயிரம் வீடுகளும் கட்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன. யுத்தம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் நிறைவுக்கு வந்த போதிலும் இன்னும் பலர் முகாம்களில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்காக இருபத்தி ஐந்தாயிரம் வீடுகளுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் வீதமும் தோட்டப்புற மக்களுக்காக இந்திய உதவியுடன் வீடுகளை அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவ்வாறான சூழலிலேயே மேலதிகமாக இந்த இருபத்தி ஐந்தாயிரம் வீடுகளை கட்டுகின்ற பொறுப்பு ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். முழுமையாக பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு முன்பிருந்ததை விட சிறந்த வாழ்வை ஏற்படுத்திக் கொடுக்க ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானித்துள்ளோம். ஆரம்பத்தில் இருபது லட்சம் ரூபாவும் அதனைத் தொடர்ந்து கட்டுமான பணிகளின் முன்னேற்றத்தை பொறுத்து தலா பதினைந்து லட்சம் ரூபாய் வீதம் இரு தவணைகளாக மீதி தொகை வழங்கப்படும். நிதியில் ஒருபோதும் தாமதம் ஏற்படாது. இரண்டு தொடக்கம் மூன்று மாதங்களுக்குள் விரைவாக வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும். அதே நேரம் பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும். எமது தற்போதைய வாழ்க்கை தரத்திலேயே இருக்கக்கூடாது. தற்போதைய நிலையிலிருந்து மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு செல்ல முற்பட வேண்டும். இன்று இருபத்தி ஆறு பேருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது.
ஒரு மனிதனுக்கு தேவையான பல அடிப்படை உரிமைகள் உள்ளன. சிறந்த வருமான வழி, பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி, ஆரோக்கியமான வாழ்வு, நல்லதொரு இல்லம் மற்றும் மன அமைதி ஆகியவற்றை உறுதிப்படுத்துவதே எமது நோக்கமாகும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இன்றைய நிகழ்வில் அடையாள ரீதியாக இருபத்தாறு பயனாளிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதிக்கான ஆவணங்களை ஜனாதிபதி வழங்கி வைத்தார். ஏனைய பயனாளிகளுக்கும் இந்த நிதி விரைவாக கிடைக்கப்பெறும் என்று உறுதியளிக்கப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
வங்காள விரிகுடாவில் மட்டக்களப்புக்கு கிழக்காக காணப்படும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கிழக்கு மாகாண கரையோரமாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து யாழ்ப்பாணத்திற்கு அண்மிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார்.
அவர் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் யாழ்ப்பாணத்தினை அண்மிக்கும் போது வலு குறைந்து தாழ்வு நிலையாகவே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. ஆகவே மலையக மக்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் மத்திய ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எதிர்வரும் பதினோராம் தேதி வரையில் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணத்தியாலங்கள் கிழக்கு மாகாணத்திற்கும் எழுபத்தி இரண்டு மணத்தியாலங்கள் வடக்கு மாகாணத்திற்கும் முக்கியமானவை. எனவே கனமழை, வேகமான காற்று வீசுகை தொடர்பில் தயவு செய்து மக்கள் மிக அவதானமாக இருப்பது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கண்டி மாவட்டத்தின் உடுதும்பர மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் நில்தண்டாகின்ன வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதேபோல் மண் சரிவு எச்சரிக்கை இரண்டாம் கட்டத்தின் கீழ் மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, ஹங்குரன்கெத்த ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கும் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை நிலவுவதால் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படக்கூடும் என்றும் அவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டவுடன் உடனடியாக அந்த இடத்திலிருந்து வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கல்முனை பிரதேச கடற்பரப்பு முழுவதுமாக கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் பலத்த பதற்றத்துடன் உள்ளனர்.
மட்டக்களப்பின் பல பகுதிகளிலும் கனமழையும் காற்றும் கடல் கொந்தளிப்பும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்முனையில் இன்று கடல் மிக மோசமான கொந்தளிப்புடன் காணப்படுகின்றது. கடற்கரைக்கு அண்மித்த பகுதியில் இருந்த தென்னை மரம் ஒன்று பாரி விழுந்துள்ளது. கரையோர பகுதியில் உள்ள கட்டடங்களும் பலத்த சேதமடைந்துள்ளன. கடல் கொந்தளிப்பை அவதானிக்கையில் மீண்டும் ஓர் புயல் ஏற்படும் என்ற அச்சத்தில் மக்கள் பெரும் பதற்றமடைந்துள்ளனர். டித்வா புயலால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை தாண்டி அதன் தாக்கங்கள் இன்னும் முடிவடையாதுள்ள நிலையில் மீண்டும் ஒரு அனர்த்தம் ஏற்படின் மக்களை பெரிதும் பாதிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி, பட்டிருப்பு போன்ற கிராமங்களில் கனமழையினால் தாழ்நிலங்கள் பல நீரில் மூழ்கின.
இதனையடுத்து மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ், உதவி தவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள் என்று பலரும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்திருந்தனர். அவசர கால நிலைமையை கருத்தில் கொண்டு வீதியை வெட்டி பொதுமக்கள் விடுத்த கோரிக்கைக்கு அமைய வெள்ள நீரை வழிந்தோடச் செய்யும் வகையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பாதுகாப்பாக தற்காலிக கால்வாய்களால் நீர் வடிந்தோடச் செய்தனர்.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தங்கள் ஏதும் இடம்பெறுமாக இருந்தால் உடன் செயற்படுவதற்காக மாவட்டத்தில் உள்ள பதினான்கு பிரதேச செயலகங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. இராணுவத்தினர், கடற்படை உள்ளிட்ட முப்படையினரும் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் தெரிவித்தார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் புலிபாய்ந்தகல் பிரதான வீதியை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்து வருவதனால் அந்த வீதியூடான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் படகு சேவை இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் வாகனேரி பகுதியில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், உன்னிச்சை பகுதியில் முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், உறுகாமம் பகுதியில் இருபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், கட்டுமுறிவு பகுதியில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், கல்முனை பகுதியில் இருபத்தி ஐந்து புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாகவே மட்டக்களப்பு மாவட்ட வானிலை அவதான நிலையம் தெரிவிக்கின்றது. இது இவ்வாறு இருக்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரதான குளங்களின் நீர்மட்டங்களும் வெகுவாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போது நிலவும் பாதகமான வானிலை காரணமாக வடக்கு மாகாணத்தில் கனமழை பெய்யும் என்று நம்பப்படுகிறது. நிலைமையை சமாளிப்பது மற்றும் அனர்த்த நிலைமையை கட்டுப்படுத்துவது குறித்து சிறந்த கலந்துரையாடல் இன்று காலை வவுனியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் உபாலி சமரசிங்கம் மற்றும் மாவட்ட செயலாளர் பி ஏ சரத் சந்திர தலைமையில் இந்த சிறப்பு கலந்துரையாடல் இடம்பெற்றது. அவசரகால அனர்த்த நிலைமை ஏற்பட்டால் மக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை குறைப்பது குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக இராணுவம், காவல்துறை, சிவில் பாதுகாப்புத்துறை, விமானப்படை மற்றும் கடற்படையை தயார் நிலையில் வைத்திருப்பது, அத்துடன் வரவிருக்கும் அனர்த்த நிலைமை குறித்து மிகுந்த கவனம் செலுத்துவது மற்றும் குளங்களின் நீர்மட்டத்தை கட்டுப்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அனைத்து அரசு நிறுவனங்களும் அதிகாரிகளும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும், அவசர நிலை ஏற்பட்டால் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், பாதுகாப்பு படையினர் மற்றும் தொடர்புடைய அரசு நிறுவன அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர்.
முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த பன்னிரண்டு வயது சிறுமியான குகநேசன் டினோயாவின் மரணம் தொடர்பில் சுகாதார அமைச்சர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்தார்.
பாராளுமன்றின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு குறித்த சிறுமியின் மரணம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் வழங்கிய சுகாதார அமைச்சர், கடந்த மாதம் ஒவ்வாமை காரணமாக சிறுமி முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி மரணித்தமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டார். அதே நேரம் சிறுமியின் மரணம் தொடர்பில் தமக்கு கவலை அளிப்பதாக தெரிவித்தார். தற்போது வைத்தியசாலை மற்றும் மாகாண மட்டத்தில் தனித்தனியாக முன்னெடுக்கப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் அறிக்கைகள் சுகாதார அமைச்சுக்கு கிடைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அந்த அறிக்கைகளின் பிரகாரம் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. வைத்தியசாலையின் பணிக்குழாமினரின் அசம்பந்த போக்கினாலேயே இந்த மரணம் இடம்பெற்றுள்ளது என்பது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்தார். எனவே அந்த விசாரணைகளுக்கு பாதிப்பாக அமையாத விடயங்களை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்துவதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டார். விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி பாரிஸ் லாச்சப்பல்.
எந்தவொரு அரசாங்கமும் செய்யாத வரலாற்று சாதனையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்துள்ளது. மட்டக்களப்பு கொழும்பு இடையே செயல்பட்டு வந்த நான்கு ரயில் சேவைகளை ஒரு சேவையாக மாற்றியுள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்தார்.
பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நாலு சேவைகள் மட்டக்களப்பில் இருந்து கொழும்புக்கு இருந்த ரயில் சேவைகளை ஒரு சேவையாக மாற்றிய ஒரு சாதனை, இந்த வரலாறு சாதனை செய்த பெருமை இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை சேரும். எங்களுடைய மாவட்டத்திலே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, காலையிலே ஆறு பத்திலே தொடங்கி கொழும்புக்கு வருவதற்கு இருந்த இந்த புகையிரத நிலையத்தை அவசான் කරනවා அவசான் කරනවා புகையிரத இந்த இந்த சேவையை தற்பொழுது ஐந்து மணிக்கு ஆரம்பித்து அவர்கள் கல்லோயாயிலே போயிட்டு திருவண்ணாமலையிலிருந்து வர ரயில் சேவையிலே ஏறி மாறி போக வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
அதே போலதான் கொழும்பிலிருந்து வந்தாலும் கல்லோயாயில் இறங்கி மாறி வர வேண்டிய சேவை இருக்கின்றது. புலஸ்தினி என்ற அந்த ஒரு ரயில் சேவையை கடந்த அரசாங்கம் இருந்த பொழுது நான் பேசி அவசரம் கரணும் அவசரம் கரணும் ඔබතුමිය තප්පරයක් දෙන්න. புலஸ்தி என்ற சேவையை நான் பேசி கடந்த அரசாங்கத்திலே மட்டக்களப்பு கொண்டு இந்த புலஸ்தி என்ற சேவையை தற்பொழுது நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கு மாத்திரம் நீங்கள் மட்டுப்படுத்துறீங்க. அதே போலதான் இரவு எட்டு பதினஞ்சுக்கு மட்டக்களப்பிலே இருந்து போன அந்த நைட் ரயிலை நீங்கள் முழுமையாக இல்லாமல் செய்திருக்கிறீங்க. அப்ப கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஜனாதிபதியுடன் பேசி ஒரு தேசிய விமானங்களை மட்டக்களப்புக்கு கொண்டு வர தேசிய விமான சேவை ஆரம்பிக்க முயற்சி இருக்கும் பொழுது மாவட்டத்தில் இருக்கிற ரயில் சேவை இல்லாம செய்து எங்களுடைய மக்களை கஷ்டத்துக்குள்ள தள்ளுவது ஏற்றுக்கொள்ள இயலாத விடயம்.
අවසන් කරන්න. අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இந்த
இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாடசாலை தவணைகளுக்குரிய கற்றல் தொகுதிகளை தயாரிக்கும் போது இனிவரும் காலங்களில் எந்தவொரு தரத்திற்கும் இணையதள இணைப்புகளை உள்ளடக்கக்கூடாது என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். தேசிய கல்வி நிர்வாகத்தின் கல்விசார் சபையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. பாடப்புத்தகங்கள் அல்லது கற்றல் தொகுதிகளில் மாணவர்களுக்காக வழங்கப்பட்டு வந்த இணையதள முகவரிகள் மற்றும் கியூ ஆர் குறியீடுகள் இனிவரும் காலங்களில் முழுமையாக நிறுத்தப்படும். தற்போது கற்றல் தொகுதிகளில் உள்ளடக்கப்பட்டுள்ள இணையதளங்கள் மற்றும் ஏனைய மூலங்கள் என்பவற்றுக்கும் பணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று பிரதமர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க இணையதளங்களை பயன்படுத்தும் போது வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் அல்லது கொள்முதல் தொடர்பான சிக்கல்கள் எதுவும் எழவில்லை என்பதையும் அவர் இதன்போது தெளிவுபடுத்தினார். இதேவேளை இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளுக்கு இடையில் மீளப்பெறப்பட்ட அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் தற்போதைய அரசாங்கத்தால் மீண்டும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். பல்வேறு காரணங்களுக்காக முந்தைய அரசாங்கங்களின் போது மீளப்பெறப்பட்ட வழக்குகள் அவற்றை மறுபரிசீலனை செய்த பின்னர் மீண்டும் தாக்கல் செய்யப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் பிரச்சாரத்தில் உறுதியளித்ததாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். முப்பத்தி நான்கு வழக்குகளை மீண்டும் தாக்கல் செய்வதில்லை என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். அதே நேரத்தில் மேலும் மூன்று வழக்குகளை மீண்டும் தாக்கல் செய்வது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக அவர் கூறினார்.
பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டகலை ஆகில் தனியார் தோட்டத்தில் இன்று காலை தொழிலாளர்கள் குடியிருப்பு பகுதியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது.
இதன்போது ஒரு குடியிருப்பு முற்றிலும் எரிந்து சாம்பலாகியுள்ளதுடன் அருகிலிருந்த மேலும் ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அறிந்த திம்புள்ளபத்தனை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை அணைக்க முயற்சி செய்த போதிலும் ஒரு வீடு முழுமையாக எரிந்துள்ளது. இந்த சம்பவத்தால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் நிர்கதிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் உயிர் சேதங்களோ காயங்களோ எதுவும் ஏற்படவில்லை. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். இதுகுறித்து திம்புள்ளபத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
கம்பகா நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை இன்று பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அவரது தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தினால் வழங்கப்பட்ட துப்பாக்கியொன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதூசிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காக அவர் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். இரவு தூக்கத்திற்கு சென்ற பாடசாலை மாணவன் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அம்பாறை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இந்த சம்பவத்தில் சாய்ந்தமருது கபூர் வீதி பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுவனே அவரது வீட்டிலிருந்து போலீசாரினால் சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழந்தவர் சாய்ந்தமருது அல்ஹிலால் வித்தியாலய பாடசாலை மாணவன் எனவும் ஆறு மாதங்களாக மன அழுத்தம் தொடர்பில் சிகிச்சை பெற்று வந்திருந்ததாகவும் அத்துடன் மூன்று மாதங்களாக பாடசாலைக்கு செல்லவில்லை என்பதும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரியவந்துள்ளது. இன்று காலை உயிரிழந்த மாணவனின் தந்தை தொழுகைக்காக ஆயத்தம் செய்த நிலையில் இவ்வாறு அவரது மகன் தூக்கில் தொங்கி காணப்பட்டதாக தெரிய வருகின்றது. அத்துடன் சம்பவ இடத்திற்கு அம்பாறை மாவட்ட தடயவியல் போலீசார் சென்று விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் கல்முனை நீதிமன்ற நீதவான் கட்டளைக்கமைய குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டு பார்வையிட்ட பின்னர் சடலம் மீட்கப்பட்டு கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்படவுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் சாய்ந்தமருது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எஸ் எல் சும்சுதீன் தலைமையிலான போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கும் இலங்கைக்கான மாலைதீவு தூதுவர் மசூத் இமாத்துக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்று இன்று காலை பத்திரமுல்லையில் உள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்றது.
இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பு குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இலங்கை மற்றும் மாலைதீவு ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று ரீதியான நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். வர்த்தகம், சுற்றுலாத்துறை மற்றும் முதலீட்டு வாய்ப்புகள் தொடர்பில் புதிய வழிகளை ஆராய்வது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. குறிப்பாக இளைஞர் வலுவூட்டல் மற்றும் விளையாட்டுத்துறை அபிவிருத்தியில் இரு நாடுகளும் இணைந்து செயற்படக்கூடிய வாய்ப்புகள் பற்றி நாமல் ராஜபக்ஷ இதன்போது சுட்டிக்காட்டினார்.
இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் அமைதி மற்றும் இஷ்டத்தன்மையை உறுதிப்படுத்துவதில் இரு நாடுகளினதும் பங்களிப்பு மற்றும் ஒத்துழைப்பு அவசியமானது என்று இந்த சந்திப்பில் வலியுறுத்தப்பட்டது. மாலைதீவு தூதுவர் மஷூஸ் இமாத் இலங்கையுடனான மாலைதீவின் உறவை உயர்வாக மதிப்பதாக தெரிவித்தார். அதேவேளை தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு நெருங்கிய நட்பு நாடு என்ற ரீதியில் மாலைதீவுக்கு இலங்கை வழங்கி வருகின்ற ஒத்துழைப்புகளுக்கு அவர் தனது நன்றியை தெரிவித்தார்.
மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பாரதிபுரம் கிராமத்தை சேர்ந்த மக்கள் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் இருக்கின்ற வீதியை புனரமைத்து தரக்கோரி இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதன்போது பாரதி வீதியின் பரிதாபம் பார் அரசே, சீரற்ற வீதியால் சீரழிகின்றது எம் சிறார்களுடைய சீருடை, வீதியை புனரமைத்தால் எம் விதியை மாற்றுவோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். நீண்ட காலமாக பாரதிபுரம் மேன்கமம் பிரதான வீதி சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரமும் பாரதி மகா வித்தியாலய வீதி எண்ணூறு மீட்டர் தூரமும் இன்று வரையில் மண் வீதியாக காணப்படுகின்றது. மழை வெள்ளம் ஏற்படும் போது நீரில் மூழ்கி சேறும் பள்ளமுமாக காணப்படுகின்றது. இந்த வீதியின் ஊடாகவே பாடசாலை மாணவர்கள் செல்ல வேண்டியுள்ளது. இதனால் மாணவர்களின் சீருடை அழுக்கடைகின்றது. இந்த வீதியால் பல கிராமத்து மக்கள் கிளிவெட்டி வைத்தியசாலைக்கு சென்று வருகின்றார்கள். அத்துடன் பெரும்பாலான விவசாயிகள் இந்த வீதியால் வயல்களுக்கு சென்று வருகின்றனர். இதுவரை காலமும் கடந்த ஆட்சியாளர்கள் தாமதித்ததைப் போல் இந்த அரசும் தாமதிக்காது என்ற நம்பிக்கை இருக்கின்றது. எனவே இந்த பாரதிபுரம் கிராமத்தின் மக்களின் கஷ்ட நிலையை புரிந்து கொண்டு விரைவாக இந்த வீதியை புனரமைத்து தருமாறு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
அம்பாறை விநாயகபுரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தர்மலிங்கம் தனுஜன் அவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கணேசலிங்கம் அன்னரத்னம் அவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு திருப்பழுகாமத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராசநாயகம் ராசேந்திரம் அவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு பெரிய கல்லாறு மத்திய கல்லூரி வீதியினை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவராஜா புவிராணி பேபி அவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.